Hi friends, welcome to our channel JRK Family. இப்போ நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கடலை மாவு பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு ஒரு கப்பு போட்டுக்கலாம். கோஸு தேவையான அளவு கோஸ் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், இஞ்சி நச்சு வச்சுருக்கேன் அதையும் போட்டுக்கலாம், கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன் அதுவும் போட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு 2 ஸ்பூனு, சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, சில்லி ஃப்ளாக்ஸ் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா போட்டு கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறணும் அது. அப்போ தான் உப்பெல்லாம் எல்லாத்துலேயும் சாரும். நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டால் இப்படி வந்துடும். அடுத்து எண்ணெய் வச்சு, எண்ணெய் சட்டி வச்சு நல்லா எண்ணெய் காயஞ்சோடனே போட்டு எடுக்கணும். நல்லா செவக்க வரணும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்திங்கன்னா கொஞ்சம் பொன்னிறமாக வந்திருக்கு. நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்து வந்திருக்கு இது. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு டிஷ் பேப்பர் போட்டு அதில் அப்படியே போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இதில் எண்ணெயெல்லாம் அவ்வளோ இழுக்காது. அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு சாம்பார் சாதம் வச்சு நான் இன்னும் கொஞ்சம் இருந்துச்சு அதையும் போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் சாதத்துக்கு சாதம் போட்டு சாம்பார் ஊற்றி பக்கோடா வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் போடுங்க.